அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பயிற்சி நம்ம மிக சிறப்பாக பார்த்துட்ருக்கோம். குருமகா பெயர்ச்சியை சிறப்பான பலாபலன்கள் பரிகாரத்துடன் பார்த்தோம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது சனி மகா பெயர்ச்சி. இப்போ ஒவ்வொரு கிரகமும் 9 கிரகமும் மாதக்கோள்களாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வருடமாக பெயரக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. இந்த விதத்தில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சனி மகா பெயர்ச்சி. சனி பகவான் அப்படிங்கிறது காலதேவனுக்கு 10, 11க்கு உரியவர். அதாவது மகரத்திற்கும் கும்பத்துக்கும் அதிபதியாகவும் ஆதிக்கமாகவும் விளங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு பயப்படக்கூடியவரா, ஒரு அச்சம் தரக்கூடியவரா அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. நிறைய பாடம், படிப்பினை, நல்ல விஷயங்களை தர்ம சிந்தனையோடு நீதியை புகட்டக்கூடியவர் தான். இப்படி தான் ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக நமக்கு வாழக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடியவர் தான். அதனால தான் 30 ஆண்டுகள் ஒவ்வொரு ராசி கட்டமாக ரெண்டரை ரெண்டரை ஆண்டுகளாக பயணித்து வரக்கூடியது. இதுலேயும் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அப்போ இந்த திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி கர்மக்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பெயரக்கூடிய அமைப்பு மார்ச் 29ங்க. 2025 இந்த ஆங்கில புத்தாண்டில் இந்த வருடம் 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. குரு மகா பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி, ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு பயம், அச்ச உணர்வுலாம் இருக்கணுமா? வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக அற்புதமாக பெயர்ச்சியுடைய பலாபலனை நம்ம சொல்லறோம். அனைவரும் கேட்டுக்குங்க. மேச முதல் மீனம் வரை நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர் ஒரு ஃபேமிலியில் 4-5 பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது பயன்படும் விதத்தில் அமையுங்க. அப்போ ஒரு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலேயே சனி பகவான் வீற்றிருக்கக்கூடிய கிரகமாகவும் அதோடைய ஆதிக்கமாகவும் இப்போ மகரம் அதிபதி, கும்பத்துக்கும் ஆட்சி உச்சம் இந்த மாதிரி அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சனி பகவானுடைய உச்சம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு எங்கன்னா துலாம்லங்க. காலதேவனுக்கு காலதேவனுக்கு ஏழாம் பாவகன்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் உச்சம் பெறுகிறார். இப்படி பெறக்கூடிய அமைப்பு நமக்கு என்னென்ன பலாபலனை தரும், பயத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அப்போ சனி பகவான் என்ன ஒரு விஷயத்தை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல மாற்றத்தை கொடுப்பார். என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களாம் சித்தியை பண்ணுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஜென்ம சனி, குடும்பச்சனி, வாக்குச்சனி, அதே போல் முயற்சி பாவகத்தில் போகக்கூடிய சனி, ஏழரை நாட்டு சனி, விரயச்சனி, அர்த்தமாஸ்த சனி, 12ஆம் பாகம் இருக்கக்கூடிய விரயச்சனி, அதே போல் பாதச்சனி, இப்படியெல்லாம் சனி பகவான் ஒவ்வொரு பாவகமாக அமரக்கூடிய விஷயத்துக்கு உண்டு. இது பொதுவாக எல்லா சனி பகவானும் எல்லா பாவகத்துக்கும் எப்படியெல்லாம் அமர்றார் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நம்மளுடைய பலாபலனை தெரிஞ்சுக்கலாம் பரிகாரத்துடன். சிவாய நம. மகர ராசி நேயர்களுக்கு சனி மகா பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். சிறப்பான பெயர்ச்சிங்க, பயப்பட வேண்டாம். ஏழரை சனி தாக்கத்திலேருந்து விடுபடுறீங்க. மனசு இலகிய மனசுங்க. எதையுமே நம்ம சீக்கிரம் சரியாயிருமா, நல்லாயிருவோமா, உடல்நிலையில் எல்லாருக்கும் நல்லா செய்வோமா, நம்ம எல்லாருமே சொந்த பந்தம்லாம் ஒற்றுமையாக இருப்போமா, பல கவலைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், அதிகமான லாபத்தையும் அதிகமான உயர்வையும் அடையக்கூடியவங்க மகர ராசி தான். தெம்பாக இருங்க. மனது தைரியமாக இருந்தாவே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ மகர ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய அதிபதியே யார்? சனி பகவான். 2ல் ஆட்சி பெறக்கூடிய சனி பகவான் கும்பத்துக்கும் அதிபதி. 3ஆம் இடம் முயற்சி, வீரியம், விஜயம்னு சொல்லக்கூடிய இடமான மீனத்துக்கு பிரவேசிக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமான விஷயத்தை கொடுப்பார். திருவோணம், அவிட்டம், உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நல்லா இருக்குன்னு பயப்பட வேண்டாம். பயத்தை நீங்கள் நீக்கிக்கிங்க. குருவும் நல்லா உங்களுக்கு விமோச்சனத்தை கொடுக்க போகிறார். சனி பகவானும் உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் பலாபலனை தரப்போகிறார். புதிய வரவு, புதிய ஒரு பரிமாண வளர்ச்சினே உங்களுக்கு சொல்லலாம். ஹாப்பியா? அப்படி 90% உங்களுக்கு நல்ல காரியத்தெல்லாம் நடத்த வைக்க போகிறார். கர்மாவெல்லாம் நீக்கக்கூடிய காலகட்டம். அத்தனை பாவமும் போச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி பெரிய மூச்சு உண்டுங்க. அதே போல் யாத்திரை, கோயில் சார்ந்த விஷயம்லாம் நிறைய நீங்கள் பயணிச்சிருப்பீங்க. அதெல்லாம் சரி, அந்த புண்ணியமெல்லாம் இப்போ சேரக்கூடிய காலகட்டங்கள். பாவ புண்ணிய கணக்கெல்லாம் எழுதிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த புண்ணியமெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் மகர ராசிக்கு. பயப்பட வேண்டாம். குருவும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போறார் மிதுனத்திலிருந்து. அப்ப மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க 3 நட்சத்திரத்துக்கும் அற்புதமான ஒரு மாற்றத்தம் ஏற்றத்தை, புதிய முயற்சி செய்யலாம். நிறைய முதலீடு போட்டு செய்யலாம். நட்பு வட்டாரத்தை நம்பிக்கலாம். உறவுகளிடையே இருக்கக்கூடிய இணக்கம் எல்லாம் இப்போ இன்னும் நல்லா நெருங்கி வந்து உறவுகள்லாம் நல்லா சொந்தம் கொண்டாடுவாங்க. இனிமேல் பாராட்டக்கூடிய காலகட்டங்கள். அரசு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கௌரவ அந்தஸ்து வருங்க. ஒரு புதிய பாராட்டு விழாவே உங்களுக்கு நடத்துவாங்க. அந்த அளவுக்கு உயர்வை தரும். கடன் கஷ்டத்தில் இருக்கிறவங்க கடனில் எவ்வளவெல்லாம் நம்ம அவமானப்பட்டோம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் டைவர்ஸே ஆயிடுச்சுங்க, ரெண்டாவது கல்யாணம் செட் ஆகும், பயப்பட வேண்டாம். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்னால் என்னதுங்க? திருமணம் சார்ந்திருக்கும், நிலபுலம் சார்ந்து இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையை தான் நமக்கு காமிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து படிப்படியாக முன்னேறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ ஏப்ரல்லேருந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள், பயம் தேவையில்லை. மகர ராசி நேயர்கள் எல்லாமே சினிமா துறையில் இருக்கிறவங்களோ வெற்றி வாகை சூட போகிறீங்க. கம்யூனிகேஷன்லாம் பெருகும். புதிய பட வாய்ப்புகள் நிறைய வரும். இசைத்துறையில் இருக்கிறவங்கள அப்படியே நிறைய கச்சேரியெல்லாம் உங்களுக்கு புக் ஆகும். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள். குருவுடைய அனுகிரகம் இருக்குது. நல்ல பேர் வாங்குவீங்க, நிறைய மார்க் வாங்கி ஸ்கோர் பண்ணுவீங்க. என்னென்ன காலேஜ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா 2.5 ஆண்டுகள் அப்படிங்கும்போது இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துரும். முயற்சிக்கெல்லாம் தடையாக இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய விஷயங்கள். புதிய தொழில், புதிய வேலைக்கு போகக்கூடியவங்க எல்லாம் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். பெண்களால் ஒரு ஆதாயம் உண்டு மகர ராசி. வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பயணமாக இருக்கும். அங்கேயும் போய் நல்ல பேர் வாங்குவீங்க. எடுத்த உடனே நிறைய அமௌண்ட்டுங்க, நல்ல சம்பளம், ஸ்கேல் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக சூழ்நிலைகள் மாறும். அப்படி தெரிஞ்சுக்க. மொத்தமாக எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அத்தனை விஷயம் சூழ்நிலை மாறக்கூடிய இந்த ஏழரை சனி தாக்கத்தில் போகும்போது நல்லது கொடுப்பார். சுபகாரியமெல்லாம் செஞ்சு வைப்பார். லவ் மேரேஜ் ஆகாதவங்களுக்கெல்லாம் இப்போ ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. ரெண்டாவது திருமணமும் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். குழந்தைகள் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஏன்னா குரு அத்தனை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். பயப்பட வேண்டாம். அப்போ குருவுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால சொன்ன தனம் வரும், குழந்தை வரும், திருமணம் வரும், எல்லாமே நடக்கும். அவங்கவுங்க வயதோட்டம் பொறுத்து. 2ஆம் இடத்தை பார்க்கறங்க குருவுடைய பார்வைக்காக வச்சு தான் சொல்கிறோம். அப்போ சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறப்பு.
சிவன் இனிமே தான் உங்களுக்கு அனுகிரகம் ஆசீர்வாதம் கொடுக்குறார். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தஞ்சை பெரிய கோயில் நந்தி பகவான் ரொம்ப பெருசாக இருப்பார். பிரதோஷ நாளே ஒரு திங்கட்கிழமையே போய் வழிபாடு எடுத்துட்டு வாங்க, வருஷம் ஒரு தடக்க. அது திருவோண நட்சத்திரக்காரங்க அவசியம் போகணும், தெரிஞ்சுக்கோங்க. அப்போ மகர ராசி நேயர்கள் அனைவருமே சனி மகா பெயர்ச்சி எங்கே போகணும்னா தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகணும். அவருக்கு சிவனுக்கு ஒரு வஸ்திரம் நல்ல வேஷ்டி ஒன்று வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு அபிஷேகத்துக்கு பாலும் தேனும் வாங்கி கொடுங்க. வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரமாவது அங்கே உட்காந்து வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்துக்கு மாதம் ஒரு தடவை சனிக்கிழமை போய் எள் தீபம் போட்டு வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க, போதும். சிவபுராணம் பாராயணம் பண்ணிட்டு வாங்க சனிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை. மகர ராசிக்கு அற்புதமான காலகட்டமாக மாற்றங்களும் ஏற்றங்களும் ஈசனுடைய அனுகிரகமும் எல்லாம் எம்பெருமானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கட்டும். அடுத்த ராசிக்கு பார்ப்போம். சிவாய நம.